இந்த அம்புலி மாமால ஒரு கதை வரும். தன்னுடைய முயற்சியில் சற்றும் தளராத விக்ரமாதித்தன் வேதாளத்தை மரத்திலிருந்து இறங்கி தோளில் போட்டுக்கொண்டு நடந்தான். அப்பொழுது வேதாளம், நான் ஒரு விடுகதை சொல்லுகிறேன், அதற்கு நீ பதில் சொல்லணும். அந்த கதை தான் உங்கள் கதை, ஓபிஎஸ் கதை. சலிச்சு போச்சு அவர்களுக்கு. இன்னும் ஒரு பத்து நாளில் முடிவு வந்துடும், ரொம்பலாம் ஓடாது. அவர் எங்கே போவாருன்னு அவருக்கே தெரியுமான்னு எனக்கு தெரியல, எனக்கு உண்மையிலே தெரியல. அவ்வளோதான். எடப்பாடி செய்த மிகப்பெரிய பிழை செங்கோட்டையனை வெளியில் அனுப்பு. ஏதாவது ஒரு ரூபத்தில் அவங்களுக்கு காட்டும். அட்லீஸ்ட் ஓபிஏ ஓபிஎஸ்ஸாவது சேர்த்துட்டாருன்னா தென் மாவட்டங்களை எடப்பாடி சமாளிக்கலாம். இல்லைன்னா இன்னும் கஷ்டம்தான் அவருக்கு. ஒன்றுபட்டால் ஒன்று வாழ்வு, நம்மில் ஒற்றுமை நீங்கிடில் அனைவருக்கும் தாழ்வு. நன்றிது கொண்டிடல் வேண்டும், இந்த ஞானம் வந்தால் பின் நமக்கு அது வேண்டும். நாம் பாரதி. இந்த அடிப்படை அறிவு ரெண்டு பேருக்குமே இல்லையாங்க. நாலு பர்சன்ட் ஓட்டுங்க, ஐம்பது தொகுதிகளில் பத்து பர்சன்ட் ஓட்டு. ஒன்றா இருந்தால் நல்லா இருக்கலாம்ல. ஆ இப்போ என்னாச்சு, இவங்க எந்த கூட்டணிக்கு போனாலும் இவங்களுக்கு பழைய மரியாதை இருக்காது. இதில் ரொம்ப பெரிய தப்பு பண்ணுறாங்க அருள். ஆல்ரெடி அவங்க ஓட்டில் கணிசமான பகுதி விஜய்க்கு போயிடுச்சு, போயிட்டுருக்கு. பாமகவை இந்த பக்கம் கூட்டின்னு வரணும்னு ஸ்டாலின் விரும்புகிறாரு,
ஸ்டாலின் விரும்புறாரா சார்?
ஸ்டாலின் விரும்புகிறாரு முதலமைச்சர் ஸ்டாலின்.
விசிகே இருக்கே சார்.
ஏங்க நாங்கள் அவங்க வந்தால் ஓகேன்னு அவரே சொல்லிட்டாருங்க, ரவியும் சொல்லிட்டாரு, திருமாவும் சொல்லிட்டாருங்க.
யாரும் வந்தா
அன்பு ராமதாஸ் வந்தா எங்களுக்கு ஒன்றும் ஆட்சேபணம் இல்லைன்ற துணியில் தானே பேசுகிறாங்க. போய் பார்த்தாங்களே, எதுக்கு பார்த்தாங்க? ரெண்டு கோஷ்டியை பிரிஞ்சு அடிச்சுக்கிறாங்க. யார் ஜெயித்தாலும் சொத்து குடும்பத்துக்குள்ளே இருக்கும், யார் ஜெயித்தாலும் அதிகாரம் குடும்பத்துக்குள்ளே இருக்கும். அப்பாவுக்கு பிள்ளையோட சண்டை வந்தப்போ யாரை கொண்டு வராரு? ஏன் ஒரு ஜிகா மணியை அருளை கொண்டு வர வேண்டியதானே?
தன் மகளை கொண்டு வர்றாரு, காந்தியை கொண்டு வர்றாரு.
என்னங்க அரசியல் இது? இதை விட பச்சையாக ஒரு குடும்ப அரசியல் எவனாவது பண்ண முடியுமா? ஆக்சுவலாக இருக்க பவரை விட பர்செப்ஷனில் பவர் ஜாஸ்தி. இன்றைக்கி அப்பா மகன் சண்டை வந்து பர்சனலைஸ்டு இஷ்யூவாக மாறும்போது அமித்ஷாவெல்லாம், நான் கூட ஒரு கட்டத்தில் நினச்சேன், அமித்ஷாவின் அருட்கண் பார்வை திரும்பினால் அப்பாவும் மகனும் வழிக்கு வருவார்கள், வரமாட்டாங்க, திமிரிட்டு போக தான் வாய்ப்பு உண்டு. அதனால் அமித்ஷாவும் அமித்ஷாவோட இன்னொரு குணாம்சம் என்னென்னா, முடியவே முடியாதுன்னா அவங்க இருக்கிறத கெடுத்துக்க மாட்டாங்க. என்கிட்ட எல்லாத்தையும் கூட நான் சொல்கிறத கேளுன்றாரு அப்பா. தேர்தல் முடிகிற வரைக்கும் தேர்தல் முடிகிற வரைக்கும் நான் வச்சுக்கிறேன், அதுக்கப்புறம் பார்த்துக்கலான்றாரு மகன். அப்போ எது இஷ்யூன்றதை நீங்களே புரிஞ்சுக்கலாம், நம்ம வாயால் சொல்லணும்னு அவசியமே இல்லை. இதில் இன்னொரு ஆபத்து நான் திரும்ப சொல்கிறது, பாமக பலவீனம் அடைவதில் இருக்க ஒரு ஆபத்து, அந்த வாக்கு வங்கி ஒரு பக்கம் விஜய்க்கு போனாலும் இன்னொரு பக்கம் பிஜேபிக்கு போக ஆரம்பித்திருக்கிறது. ஏன்னா வன்னியர்கள் ஒரு சமூகமாக அவங்க பிஜேபியோட சித்தாந்த ரீதியாக ஒரு அணுக்கமான நிலைப்பாட்டை கொண்டவர்களாக இருக்கிறார்கள். பாஜகவும் அவர்களை குறிவைத்து செயல் திட்டங்களை வகுக்கிறது.
நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு double eight zero seven six double six double one seven மற்றும் double eight zero seven six double six double one eight.
Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம், ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
Fourth Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் ஃபோர்த் எஸ்டேட் தமிழ் வழங்கும் பெரிதினும் பெரிதுகேள் நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்மோடு மீண்டும் இணைகிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். வணக்கம் சார். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்திருப்பீங்க, இன்றைக்கு தேர்தல் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் the Sengottaiyan போய் டிவிக்கில் ஜாயின் பண்ண பிறகு ஓபிஎஸோட மூவ்ஸை இப்போ வந்து ஸ்மெல் பண்ணுறாங்க. அவர் டெல்லிக்கு போயிட்டு வந்திருக்கிறாரு, இன்னும் சில பேரை பார்த்துட்டு வந்திருக்கிறாருன்றார். அவர்கிட்ட செங்கோட்டையனை பற்றி கேட்கும்போது அவர் கட்சி விட்டு போயிட்டாருங்க, அவரை பற்றி ஏன் கேட்குறீங்கன்றாரு. இவரே கட்சியில் இல்லை, அவரை பற்றி ஏன் கேட்குறீங்கன்னு கேட்குறாரு. ஓபிஎஸ் வந்து மீண்டும் அதிமுகவுக்கு வர வாய்ப்பு இருப்பதாக பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. அல்லது தனி கட்சி ஆரம்பித்தாவது இந்த என்டிஏவுல தான் இருப்பாருன்னு சொல்றாங்க. What will be the political moves of O P S?
இந்த அம்புலி மாமால ஒரு கதை வரும். தன்னுடைய முயற்சியில் சற்றும் தளராத விக்ரமாதித்தன் வேதாளத்தை மரத்திலிருந்து இறங்கி தோளில் போட்டுக்கொண்டு நடந்தான். அப்பொழுது வேதாளம், நான் ஒரு விடுகதை சொல்லுகிறேன், அதற்கு நீ பதில் சொல்லணும். அந்த கதை தான் உங்கள் கதை, ஓபிஎஸ் கதை. சலிச்சு போச்சு அவர்களுக்கு. இன்னும் ஒரு பத்து நாளில் முடிவு வந்துடும். ரொம்பலாம் ஓடாது. அவர் எங்கே போவாருன்னு அவருக்கே தெரியுமான்னு எனக்கு தெரியல. எனக்கு உண்மையிலே தெரியல. அவ்வளோதான். என்டிஏக்குள்ளே அக்காமடேட் பண்ண முயற்சிக்கிறாங்கன்றாங்க. அவர் தனி கச்சேரி ஆரம்பிக்கலாம் மாட்டேன்றாரு. ஏடிஎம்கேல தான் போவான்னு அடம் பிடிக்கிறாரு. பெட்டர் மார்க்ஸ் லைட்டே தான் வேணுன்றாரு அவர். அதை கூட சாதிச்சிருக்கலாம் பொலிட்டிக்கலாக ஃபைட் பண்ணியிருந்தா. அவர் கோர்ட்டுக்கு போய் நின்னார். இன்றைக்கி ஒன்றும் இல்லாமல் போய் மறுபடியும் அமித்ஷாவை நம்பி பிஜேபியை நம்பி போகிறாரு. ஒரு டென் டேஸில் இந்த மந்த் எண்டுக்குள்ளே முடிவாயிடும். அது வரைக்கும் எதுவும் பேசுகிறது சரியாக இருக்காதுன்னு தான் எனக்கு தோணுது. சலிச்சு போச்சு பேசி பேசி. கான்க்ரீட்டாக நமக்கு எதுவும் தெரியல. செங்கோட்டையன் வெளியில் வந்தார், அழகாக ஒரு கட்சியில் போனார், சேர்ந்துட்டார். That's how a politician behaves. இது அடிப்படையில் ஒரு அரசியல் பிரச்சனை, இதுக்கு அரசியல் தீர்வு தான் வேணும். கோர்ட்டில் போய் நின்னா இப்போ பாருங்கள், கேசிபி எடப்பாடி கிட்ட போக போகிறாரு. நேற்று டைம்ஸ் ஆஃப் இந்தியா ரிப்போர்ட்டு.
இல்லை, அப்போது கேசிபி, ஓபிஎஸ் இவங்களாம் இப்படி டுவோர்ட்ஸ் இந்தியாவில் எடப்பாடி போகிறதுங்கிறது அந்த அந்த அலையன்ஸை பலப்படுத்தும் தானே?
அது எலெக்ஷன் முடிஞ்சோன்னு தெரிய போகுது.
இல்லை சார், நீங்களே சொல்லியிருக்கீங்க யுனைடெட் ஏடிஎம்கே ஏதோ ஒரு இடத்துல வந்தாலும் பலம் தான் அருள் அப்படின்னு சொல்லியிருக்கீங்கல்ல.
இருக்கிறதோட கொஞ்சம் பலம், அதில் சந்தேகம் இல்லை. பட் செங்கோட்டையனெல்லாம் அவன் வெளியில் விட்டுறக்கூடாது. சும்மா செங்கோட்டையனை விட்டது தப்பு. எடப்பாடி செய்த மிகப்பெரிய பிழை செங்கோட்டையனை வெளியில் அனுப்ப. ஏதாவது ஒரு ரூபத்தில் அவங்களுக்கு காட்டும். அட்லீஸ்ட் ஓபிஏ ஓபிஎஸ்சியாவது சேர்த்துட்டாருன்னா தென் மாவட்டங்களை எடப்பாடி சமாளிக்கலாம். இல்லைன்னா இன்னும் கஷ்டம்தான் அவருக்கு.
இதில் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. தொடர்ச்சியாக அப்பாவுக்கும் மகனுக்கும் நடந்துகிட்டு இருந்த அந்த பிளவுல சண்டையில் அன்புமணி கிட்ட தாங்க கட்சி இருக்குன்னு தேர்தல் ஆணையம் சொல்லுச்சு. ஆனால் நேற்று வந்து பார்த்தீங்கன்னா டெல்லியில் ப்ரொடெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது எம்எல்ஏ அவர்கள் சொல் துள்ளி குதிச்சு சொல்கிறாரு, ஆஹா நமக்கு வந்து கட்சி வந்து யாருக்கும் இல்லை, சின்னமும் முடக்கப்பட வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டாங்கன்னு மகிழ்ச்சி மகிழ்ச்சி இடத்துல தெளிச்சாரு.
என்ன சார் நடக்க போகுது பாமகவுக்கு?
எலெக்ஷன் கமிஷன் சொல்லிட்டான், சிட்டி சிவில் கோர்ட்டுக்கு போட்டான், போங்க போங்கன்ட்டாங்க. நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. ரெண்டு பேரும் சொந்தம் கொண்டாடினா இனிமேல் வந்து விஷம் மாம்பழத்தை முடக்கன்ட்டாங்க. இப்போதைக்கு கட்சி வந்து அன்புமணிக்கிட்ட தான் இருக்குது ஆதாரங்களின் அடிப்படையில். உங்ககிட்ட கட்சினா நீங்கள் டாக்குமெண்ட்ஸை கொண்டு வாங்கன்றாங்க. ராமதாஸ் தரப்பு டாக்குமெண்ட்ஸே இல்லாமல் போய் கோர்ட்டில் சண்டை போடுறாங்க. வித் அவைலபிள் டாக்குமெண்ட்ஸ், கையில் இருக்க டாக்குமெண்ட்ஸை வச்சு ஆவணங்களின் அடிப்படையில் உண்மையான பாமக அன்புமணி கிட்ட இருக்கிறதான்னு தேர்தல் ஆணையம் ஒரு உத்தரவு போட்டாச்சு.
எப்படி சார் அதை பண்ண முடியும்? ஏன் ராமதாஸும் வந்து இல்ல அன்புமணி கையில தான் முழுமையான கட்சி போச்சுன்னு சொல்றாங்களே, அதுவே ராமதாஸ் ஐயாவுக்கு ஷாக்கிங்கா இருக்கு.
அவ அங்கே போய் கேளுங்க, என்ன கேட்காதீங்க. அவருக்கு ஷாக்கிங்காக இருக்கலாம், அதை பற்றி நமக்கு என்ன கவலை? எலெக்ஷன் கமிஷன் டாக்குமெண்ட்ஸ் அடிப்படையில் முடிவு பண்ணுது. எலெக்ஷன் கமிஷன் தான் இதில் நோடல் ஏஜென்சி, அவன் தான் முடிவு பண்ணணும் இது. அப்போ அவங்க முடிவு பண்ணியிருக்காங்கன்னா ஜஸ்ட் லைக் தட்னு அவங்க முடிவு பண்ணியிருக்க மாட்டாங்க. இது அமித்ஷா சொன்னார் முடிவு பண்ணிட்டாங்க, அதெல்லாம் கதை அளக்குறாங்க. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அவங்க கொடுத்த ஆவணங்களின் அடிப்படையில் அவங்க அந்த முடிவு எடுக்கிறாங்க. இன்னொரு பாயிண்ட் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, தேர்தல் கமிஷனால் அங்கீகரிக்கப்படாத கட்சி இன்றைக்கி பாமக அங்கீகாரமே போச்சு
அங்கீகரிச்சு கூடாத கட்சி.
போச்சு. அப்படின்னா சிம்பிளுக்கு போய் சிவில் கோர்ட்டில் தான் நிற்கணும். சிவில் கோர்ட்டுக்கு போனீங்கன்னா இருபத்தஞ்சி வருஷம் ஆகும். Twenty five years minimum civil கோர்ட்டுக்கு போனீங்கன்னா. அதுக்குள்ளே எல்லா எலெக்ஷனும் முடிஞ்சிடும்.
அன்புமணியா வயசாகி இன்னொரு இன்னொரு ராமதாஸ் ஐயா மாறிடுவாரு.
அம்மா, ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, நம்மில் ஒற்றுமை நீங்கிடில் அனைவருக்கும் தாழ்வு. நன்றிது கொண்டிடல் வேண்டும், இந்த ஞானம் வந்தால் பின் நமக்கது வேண்டும். நாம் பாரதி. அடிப்படை அறிவு ரெண்டு பேருக்கும் இல்லையாங்க. நாலு பர்சன்ட் ஓட்டுங்க, ஐம்பது தொகுதிகளில் பத்து பர்சன்ட் ஓட்டு. ஒன்றா இருந்தால் நல்லா இருக்கலாம்ல. ஆ, இப்போ என்னாச்சு, இவங்க எந்த கூட்டணிக்கு போனாலும் இவங்களுக்கு பழைய மரியாதை இருக்காது. இதில் ரொம்ப பெரிய தப்பு பண்ணுறாங்க அருள். ஆல்ரெடி அவங்க ஓட்டில் கணிசமான பகுதி விஜய்க்கு போயிடுச்சு, போயிட்டுருக்கு.
ஓகே,
இது இந்த ஆபத்து. கடந்த காலங்களில் விஜய் ஃபேக்டர் இல்லாதப்ப இந்த சண்டை போட்டிருந்தா கூட பரவாயில்ல. இப்போ எப்போ ஒத்துமையாக இருக்கணுமோ அப்போ சண்டை போடுறாங்க. அவர் கனவு உலகத்தில் வாழ்ந்துங்கன்னு டெய்லி சாபம் விட்டுன்னு இருக்கார் மகனுக்கு. அப்பாரு மகன் அவரு கவலையப்படாமல் அவர் மகன் ஜெயிச்சு மகன் மகன் ஜெயிச்சிட்டாரு, பாமக அவர்கிட்ட தானே இருக்குது.
அவர் நடைப்பயணம் போறாரு. நான்
இப்போ அதிகபட்சம் ராமதாஸு கெடுக்கலாம் போய்.
பட் ஓட் கன்வெர்ட் நடக்குமா? ஏன்னா இப்போ ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்களை போயிட்டு வழக்கறிஞர் பாலு ஐயா அவர்கள் போய் சந்திச்சிருக்கிறாங்க. நீங்க வாங்க, நாங்க ஒரு கூட்டம் போட்டுருக்கிறோம் வாங்கன்றாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி தரப்பு அந்த அந்த கூட்டத்தை போய் அட்டன் பண்ணாலே they are recognising அன்புமணின்றத மாதிரி மாறிடுது இல்லை. எடப்பாடி பழனிசாமி என்ன முடிவு எடுப்பாரு?
அது எடப்பாடி தானே கேட்கணும். நான் எடப்பாடி பிஏ மாதிரி என்ன கேட்குறீங்க? எல்லாரும் விளையாடுவாங்கங்க. பாமகவை இந்த பக்கம் கூட்டின்னு வரணும்னு ஸ்டாலின் விரும்புகிறாரு, ஸ்டாலின் விரும்புகிறாரு முதலமைச்சர் ஸ்டாலின்.
ஸ்டாலின் விரும்புறாரா சார்? விசிகே இருக்கே சார்.
ஏங்க நாங்கள் அவங்க வந்தால் ஓகேன்னு அவரே சொல்லிட்டாருங்க. ரவியும் சொல்லிட்டாரு, திருமாவும் சொல்லிட்டாருங்க.
யாரும் வந்தா
அன்பு ராமதாஸ் வந்தா எங்களுக்கு ஒன்றும் ஆட்சேபணம் இல்லைன்ற துணியில் தானே பேசுகிறாங்க. போய் பார்த்தாங்களே, எதுக்கு பார்த்தாங்க?
ஏங்க அரசியலில் யாருக்கும் விவஸ்தை கிடையாதுங்க. யார் வேணால் யார் கூட வேணால் சேர்ந்துப்பாங்கங்க. அதெல்லாம் நீங்கள் சொல்லாதீங்க. அப்பா திமுக பக்கம் வரணும்னு ஸ்டாலின் விரும்புகிறாரு, அப்பாவும் பிள்ளையும் தாம் பக்கம் வரணும்னு எடப்பாடி விரும்புகிறாரு. ரெண்டு பக்கமும் அப்பாவும் பிள்ளையும் ரெண்டு பக்கமும் காய் நகர்த்தல். இதில் எல்லாரும் கவனிக்க வர ஒரு விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு பேசுங்க. நீங்கள் கூட அதை பார்க்க கவனிக்க மாட்டேங்க. ரெண்டு கோஷ்டியை பிரிஞ்சு அடிச்சுக்கிறாங்க. யார் ஜெயித்தாலும் சொத்து குடும்பத்துக்குள்ளே இருக்கும், யார் ஜெயித்தாலும் அதிகாரம் குடும்பத்துக்குள்ளே இருக்கும். அப்பாவுக்கு பிள்ளையோட சண்டை வந்தப்போ யாரை கொண்டு வராரு? ஏன் ஒரு ஜிகா மணியை அருளை கொண்டு வர வேண்டியதானே?
தன் மகளை கொண்டு வர்றாரு, காந்தியை கொண்டு வர்றாரு.
என்னங்க அரசியல் இது? இதை விட பச்சையாக ஒரு குடும்ப அரசியல் எவனாவது பண்ண முடியுமா? அவர் அவர் ஒரு பொ பொ மனைவி பொண்ணு அவர், இவர் வந்து இவர் இவர் பொண்ணு, பொண்ணு வைத்து பேரன். இதில் பொண்ணும் பிள்ளையும் சம்மந்தி. ஆக அருமையான கட்சி. நல்லா கவனிங்க, இந்த சண்டை வித்தியாசமான சண்டை, உலகத்திலே இல்லாத சண்டை. ஒரு சண்டையில் யாராவது ஒருத்தன் ஜெயிச்சா ஒருத்தன் தோப்பான், ஒருத்தன் ஜெயிப்பான். இங்கே யார் தோத்தாலும் ரெண்டு பேரும் ஜெயிக்கிறாங்க, யார் ஜெயிச்சாலும் ரெண்டு பேரும் ஜெயிக்கிறாங்க. ஏன்னா
அவங்களுக்குள்ளதான் சண்டை.
சொத்து அப்படியே குடும்பத்துக்குள்ளே இருக்கும், அதிகாரம் குடும்பத்துக்குள்ளே இருக்கும், பதவி குடும்பத்துக்குள்ளே இருக்கும். யார் ஜெயித்தாலும். காந்தி, ஸ்ரீமதி காந்தி அவங்க மகளோட மகன் அன்புமணியோட மகள், அக்கா தம்பி ரெண்டு பேரும் சம்பந்தி. அக்காவும் தம்பியும் எதிர் எதிர் திசையில் இருக்காங்க. யார் ஜெயித்தாலும் யாருக்கு போக போகுது சொத்து? அவங்க குழந்தைங்களுக்கு போக போகுது. இதில் பாமக இருக்க சராசரி தொண்டம் பேசுறதுக்கு ஏதாவது ஒன்றும் கிடையாது, ஒன்றுமே கிடையாது.
சராசரி வன்னியருக்கு என்ன சார் இதுல?
ஜாதி பெருமை பேசிட்டு சுற்றி வரலாம் சராசரி வன்னியன். சமூக ஒற்றுமைக்காக போராடிய ராமதாஸ், உண்மையிலேயே வன்னியர்கள் வாழ்க்கையில் ஒளி ஒளி விளக்கேற்றிய ராமதாஸ் கடந்த நாற்பது ஆண்டுகளில் அவருடைய அரசியலால் அவர் வாங்கி கொடுத்த இடஒதுக்கீட்டால் எத்தனையோ பேர் வந்து ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஆர்எஸ் அதிகாரிகளாக, மருத்துவர்களாக, வழக்கறிஞர்களாக, பொறியியல் வல்லுநர்களாக, பல்துறை வித்தகர்களாக, அமெரிக்காவில் மென்பொருளில் மிகப்பெரிய அளவில் கோலோச்சுபவர்களாக, உள்நாட்டிலேயே தொழில் முனைவோர்களாக உருவாகி இருக்காங்க. தலித்துகளுக்கு இணையாக கிட்டத்தட்ட சமூகத்தில் ஒடுக்கப்பட்ட நிலையில் இருக்கக்கூடியவர்கள் தான் வன்னியர்களும். பஞ்ச பராதிகள் தான் அவர்களும், சந்தேகமே கிடையாது. அவருடைய வாழ்க்கையில் கடந்த நாற்பது விளிம்பு நிலை விளிம்பு நிலை ஒடுக்கப்பட்ட பஞ்சத்தில் அடிப்பட்டவர்கள் வாங்க இல்லையா, பஞ்ச பராதிகள் வாங்க இல்லையா, ரொம்ப ஒடுக்கப்பட்ட ஒரு இனம் தான் வன்னு வன்னியர் இனம்.
விளிம்பு நிலை ஒடுக்கப்பட்ட இடத்துல தான் இருக்காங்க.
அந்த மக்களோட வாழ்க்கையில் ஒளியேற்றியவர் தான் நம்முடைய டாக்டர் ராமதாஸ், தமிழ் குடிதாங்கி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளின் இறுதியிலும் தொண்ணூறுகளின் துவக்கத்திலும் இறந்த பிறகு தலித் மக்களின் சடலங்களை வன்னியர்கள் வசிக்கக்கூடிய தெருக்கள் வழியாக சுடுகாடுகளுக்கு இடுகாடுகளுக்கு எடுத்து செல்ல முடியாத சூழல் இருந்த பொழுது இறந்த தலித் மக்களின் சடலங்களை தன் தோளில் சுமந்து சென்றார். அதற்காகத்தான் திருமா அவருக்கு தலித் தமிழ் குடிதாங்கன்னு பட்டம் கொடுத்தார்.
தமிழ் குடிதாங்கி
வட மாவட்டங்களில் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் திறந்து வைத்த டாக்டர் அம்பேத்கர் சிலைகள் மிக அதிகம். கடைசியில் அவர் சாதியவாதியாக மாறிப்போனார். இன்றைக்கி முழுக்க முழுக்க சாதிய அரசியல் தான் பேசுகிறாரு.
எத்தனையோ பேரை வந்து சமூகத்தில் நாற்பது ஆண்டுகளில் உயர்ந்த இடத்துக்கு கொண்டு போன ராமதாஸ் ஐஏஎஸ், ஐபிஎஸ், டாக்டர், இன்ஜினியர்னு இன்றைக்கி முழுக்க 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 அரசியல் பண்ணுறதோடு இல்லாமல் மகன் கூட மல்லு கட்டிக்கிட்டு இருக்காரு. காலத்தின் கோலங்க இது, காலத்தின் கோலம் தான். என்ன பண்ணுறது? ஏன்னா அந்த கட்சி வந்து உடையிறதுல இருக்க இன்னொரு பெரிய ஆபத்து என்னென்னா, அதில் ஒரு பகுதி விஜய்க்கு போனாலும் இன்னொரு பகுதி வந்து பாஜகவுக்கு போகுது.
இல்லை, நீங்கள் இன்னொரு பாயிண்ட் ஆஃப் வியூ சொல்லுங்களேன். இப்போது பிஜேபி வந்து அதிமுக கூட ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா பிஜேபி வந்து அதை விட மாட்டாங்க, ஏதாவது சொல்யூஷன் பண்ண ட்ரை பண்ணுவாங்கன்னு சொன்னாங்கல்ல, அதே ஏன் பிஜேபி பாமகவுக்கு பண்ணாதுன்னு நினைக்கிறீங்க?
பண்ண முடியலங்க. அதாவது நான் கூட ஆரம்பத்தில் பிஜேபி தான் இந்த சிக்கலுக்கு காரணம்னு நினச்சிட்டு இருந்தேன். அது என்னுடைய தவறான பார்வை என்று நான் பிறகு புரிந்து கொண்டேன். இன்ஃபேக்ட் முத முதல்ல இந்த பிரச்சனை வந்தப்போ புதிய தலைமுறை டிபேட்டில் நான் சொல்லும்போது இது பிஜேபியோட சித்து விளையாட்டுன்னு நான் சொன்னேன். பட் அது தவறான பார்வை என்று நான் இப்பொழுது உணர்கிறேன். ஏன்னா அப் அப்பாவுக்கும் மகனுக்கும் பர்சனலாக ஏதோ பிரச்சனைகள், இஷ்யூஸ் இருக்குது. அது தீர்க்க முடியாத அளவுக்கு போயிடுச்சு. தீர்ப்பதற்கு பொலிட்டிக்கலாக சைபர் பிரச்சனை.
பொலிட்டிக்கலாக பிரச்சனை இல்லை,
கண்ணியம் கருதி நான் வார்த்தைகளை மிகவும் நாகரிகமாக பயன்படுத்துகிறேன்.
Okay.
Zero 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 politics involve in it. Zero politics, personal issues. பச்சையாக சொன்னால் வளங்களை பிரித்து கொள்வதில் வந்த சண்டை, அவ்வளோதான். அதுக்கு மேலே அது ஒரு தடவைக்கு மேலே சொல்லக்கூடாது. புரிய வேண்டியவங்களுக்கு அது புரியும், எல்லாருக்கும் இன்றைக்கி அது புரியுது.
ம் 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 ம்
திமுக, அண்ணா திமுக ரெண்டு பேருக்கும் அது நம்மளை விட ரொம்ப நல்லா புரியும். முயற்சிகள் எடுக்கப்பட்டன, பிஜேபி தரப்புலேருந்து எடுக்கப்பட்டதாக சொல்கிறாங்க. ஆனால் அவங்க யாருமே ரெண்டு பேரும் இறங்கி வரதா இல்லை. குறிப்பாக
சும்மா விட்டுவாரா சார் அமித்ஷா?
ஒன்றும் பண்ண முடியாது அமித்ஷாவால் இந்த விஷயத்துலன்றாங்க. ஏன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே போய் நீங்கள் அவங்கள ஒடுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அது வெடித்து சதறிடும். இன்றைக்கி பிஜேபி ரொம்ப வீக்காக இருக்குது. ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸ் டேக் ஆஃபே ஆகலை.
ஓகே.
அந்த எட்டு மாதம் ஆகுது அலையன்ஸ் வந்து ஒரு கட்சி கூட சேரல. அதில் சேருவதற்கு வாய்ப்புள்ள பெரிய கட்சினா அது பாமக.
பாமக
நாலு பர்சன்ட் ஓட்டு, வட மாவட்டங்களில் ஐம்பது தொகுதிகளில் ஒரு பத்து பர்சன்ட் ஓட்டு இருக்குது. தேர் அன் அசட், அதில் சந்தேகமே இல்லை. பர்செப்ஷன் வைஸ் அவங்க பவர்ஃபுல், அது ரொம்ப முக்கியம். ஆக்சுவலாக இருக்க பவரை விட பர்செப்ஷனில் பவர் ஜாஸ்தி. இன்றைக்கி அப்பா மகன் சண்டை வந்து பர்சனலைஸ்டு இஷ்யூவாக மாறும்போது அமித்ஷாவெல்லாம் நான் கூட ஒரு கட்டத்தில் நினச்சேன், அமித்ஷாவின் அருட்கண் பார்வை திரும்பினால் அப்பாவும் மகனும் வழிக்கு வருவார்கள், வரமாட்டாங்க, திமிரிட்டு போக தான் வாய்ப்பு உண்டு. அதனால் அமித்ஷாவும் அமித்ஷாவோட இன்னொரு குணாம்சம் என்னென்னா, முடியவே முடியாதுன்னா அவங்க இருக்கிறத கெடுத்துக்க மாட்டாங்க. என்கிட்ட எல்லாத்தையும் கூட நான் சொல்கிறத கேளுன்றாரு அப்பா. தேர்தல் முடிகிற வரைக்கும் தேர்தல் முடிகிற வரைக்கும் நான் வச்சுக்கிறேன், அதுக்கப்புறம் பார்த்துக்கலான்றார் மகன். அப்போ எது இஷ்யூன்றதை நீங்களே புரிஞ்சுக்கலாம், நம்ம வாயால் சொல்லணும்னு அவசியமே இல்லை. The very basic fact speaks for it செல்ஃப்னுவாங்க. சராசரி வன்னியர்கள் தான் இதில் வந்து ஏமாற்றம் அடைந்து முதுகில் குத்தப்பட்டு துரோகம் இழைக்கப்பட்டு கைவிடப்பட்டிருக்கிறார்கள். அப்பா மகன் சண்டையில் சராசரி வன்னியர்கள், பாமக வந்து வன்னியர்களுக்கான கட்சி தான், ஒடுக்கப்பட்ட இனம் தான் வன்னியர்கள், சந்தேகமே இல்லை.
உழைக்கும் பாட்டாளி வர்க்க மக்கள் தான் அவங்க எல்லாருமே.
மிக கொடுமையான வறுமையில் இருக்கக்கூடிய மக்கள், கிட்டத்தட்ட தலித்துகளுக்கு இணையான பொருளாதார நிலையில தான் அவங்க இருக்காங்க. சமூக நிலையில் கொஞ்சம் மேலே இருக்கலாம்.
அந்த ஸ்டிக்மா வேணால் அவங்க மேலே இல்லாமல் இருக்கலாம் ஒழிய பொருளாதார ரீதியாக அவர்களுக்கு இணையான ஒடுக்கப்பட்ட எண்ணம் தான் அது. அதனால தான் நம்ம ராமதாஸ் இன்னமும் சாஃப்டாக பார்க்குறோம். அவர் ஆயிரம் தப்பு பண்ணாலும் அந்த சமூகத்துக்காக செஞ்சுருக்காரு எவ்வளோன்னு. ஆனால் இன்றைக்கி அதெல்லாம் விழலுக்கு அரைச்ச நீராக போச்சு இல்லை. இதில் இன்னொரு ஆபத்து நான் திரும்ப சொல்கிறது, பாமக பலவீனம் அடைவதில் இருக்க ஒரு ஆபத்து, அந்த வாக்கு வங்கி ஒரு பக்கம் விஜய்க்கு போனாலும் இன்னொரு பக்கம் பிஜேபிக்கு போக ஆரம்பித்திருக்கிறது. ஏன்னா வன்னியர்கள் ஒரு சமூகமாக அவங்க பிஜேபியோட சித்தாந்த ரீதியாக ஒரு அணுக்கமான நிலைப்பாட்டை கொண்டவர்களாக இருக்கிறார்கள். பாஜகவும் அவர்களை குறிவைத்து செயல் திட்டங்களை வகுக்கிறது. ரா ராம ஜென்ம பூமியில் ராமரை வழிபட்ட மாதிரி அந்தந்த ஊரில் குரு தெய்வங்களை எடுக்கிறவங்க திரௌபதி விழாவெல்லாம் அங்கே எடுக்கிறாங்க வன்னியர் சமூகத்து மத்தியில். வன்னியர் மத்தியில் திரௌபதி அம்மன் கோயில் வழிபாடு என்பது ஒரு முக்கியமானது. ஸோ அந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து மேக்ரோ லெவலில் மைக்ரோ லெவலில் ஒர்க் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ பாமக பலவீனம் அடைவது தமிழக அரசியலுக்கு நல்லது அல்ல. ஏன்னு கேட்டிங்கன்னா அதில் வாக்கு வங்கியில் ஒரு குறிப்பிட்ட சதவீதம் பிஜேபியை நோக்கி காலப்போக்கில்
காலப்போக்கில் போகவே வாய்ப்பு இருக்கு. உண்மைதான்.
இப்போ ராமதாஸுக்கு வயதாகி விட்டது, அன்புமணியால் எவ்வளோ நாளைக்கு கட்சியை காப்பாற்ற முடியும்னு தெரியல. அப்போ கட்சி பலவீனம் அடையும் பொழுது அந்த வாக்கு வங்கி பர்சன்டேஜ் ஒரு முப்பது பர்சன்டேஜ் வச்சுக்கினா ஒன் தேர்டு பிஜேபி நோக்கி போகுதுன்னா அது தமிழ்நாட்டின் சமூக சூழலுக்கு ஆபத்தை, பேராபத்தை விளைவிக்கக்கூடியது. இதுதான் இதில் இருக்கக்கூடிய ஆபத்து. பாமகவை பற்றி ரொம்ப எக்ஸலண்ட்டான ஒரு அசஸ்மெண்ட் வந்து மறைந்த நம்முடைய சோ ராமசாமி அவர்கள் சொன்னதுதான். ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்பு அருள் துக்ளக் கேள்வி பதிலில் ஒரு அற்புதமான கேள்வி, பாமகவின் உண்மையான பலம் என்ன?
ம்.
சோ சில விஷயங்கள்லாம் ரொம்ப ஷார்ப்பாக சொல்லுவார்.
ஆமா,
அப்போ சோ அதுக்கு பதில் கேள்வி வந்து பாமகவின் உண்மையான பலம் என்ன? சோவோட ப பதில் அழகாக இருக்கும். பாமகவுக்கு என்று ஏதோ ஒரு சக்தி, ஒரு இன்ஃப்ளூயன்ஸ், ஒரு பலம் இருக்கிறது. அது என்னவென்று எனக்கு தெரியவில்லை. அது டாக்டர் ராமதாஸுக்கும் தெரியாமல் இருப்பது தான் ராமதாஸுக்கும் நல்லது, பாமகவுக்கும் நல்லது.
அப்படி சொல்லியிருக்காரு.
ஆ அது ஏதோ ஒரு ஒன்றுமே இல்லாமல் தேடப்படக்கூடிய ஒரு தலைவராக அவங்க இருந்து அவர் இருந்திருக்காரு, இந்த கட்சி இருந்திருக்கு. போத் ஏடிஎம்கே அண்ட் பிஎம்கே பார்த்து அதான் ஏடிஎம்கே டிஎம்கே ரெண்டு பேரும் எதிரணியில் இருக்கும்போது அவரை எவ்வளோ திட்ட முடியுமோ திட்டுவாங்க.
திராவிட கட்சிகளுக்கே மாற்றா அவர் வந்து பார்த்தாங்க.
ஆனால் தன் பக்கம் வரணும்னு அவங்க விரும்புவாங்க. இன்னொரு விஷயம், அந்த சமூகத்தை சார்ந்த அமைச்சர்களுக்கு, வன்னியர் சமூகத்தை சார்ந்த அமைச்சர்களுக்கு திமுகலையும் அண்ணா திமுகலையும் ஒரு மரியாதையும் ஒரு செல்வாக்கும், கலைஞரும் ஜெயலலிதாவும் ஆனானப்பட்ட கலைஞரும் ஆனானப்பட்ட ஜெயலலிதாவுமே மரியாதையாக வன்னியர் சமூகத்தை சார்ந்த அமைச்சர்களை நடத்துறதுக்கு ஒரு காரணமாக இருந்தது டாக்டர் ராமதாஸ்.
எஸ், இன்னைக்கும் ஜெகத்ரட்சகன் பார்த்தா காலில் விழுறாரு ராமதாஸ் ஐயாவை பார்த்தா.
அதான் அதுக்கு காரணம். அவங்க இந்த இந்த கட்சிகளில் அவங்க பாமக இல்லை, அரசியல் ரீதியாக பாமகவும் திமுகவும் எதிர் எதிராக கூட நிற்கும். ஆனால் கலைஞர்கிட்டையும் ஜெயலலிதா கிட்டையும் அந்தந்த கட்சிகளில் இருக்கக்கூடிய அந்த சமூகத்தை சார்ந்த அமைச்சர்களுக்கும் எம்எல்ஏக்களுக்கும் மரியாதை கிடைப்பதற்கு காரணமாக இருந்தது டாக்டர் ராமதாஸ்.
பட் இன்றைக்கி ரொம்ப மோசமான கண்டிஷனில் அவங்க இது எல்லாம் கடந்த காலத்தின் கரியர் எல்லாம் போயிடுச்சு. இந்த பழம்பெருமை பேசி இனிமேல் ராமதாஸுக்கு பிரயோஜனம் இல்லை, அன்புமணிக்கும் பிரயோஜனம் இல்லை.
நிறைவா ஒரு கேள்வி சார், அதிமுக பற்றியும் சொல்லிட்டீங்க, பாமக பற்றியும் சொல்லிட்டீங்க. முக்கியமாக இப்போ எலெக்ஷன் நெருங்குறதுனால நாம் தமிழர் கட்சி மக்கள் விரும்பும் மாற்றத்துக்கான மாநாடு அப்படிங்கிற பிப்ரவரி டுவெண்ட்டி ஃபஸ்ட் அறிவிச்சு நூற்றி பதினேழு ஆண்கள் நூற்றி பதினேழு பெண்கள்னு சொல்லி அந்த மாநாட்டை அறிவிச்சிருக்கிறாரு. அவருடைய தொடர்ச்சியான மாநாடுகள் இந்த மரங்களுக்கானது, மேய்ச்சல் நிலங்களுக்கானது அப்படிங்கிறதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தார், தண்ணீருக்கான மாநாடுன்னு. அண்மையில் விகடன் போட்ட ஒரு விஷயம் என்னன்னா, திமுகவோட இன்சைடு சர்வே எடுத்ததுல நாம் தமிழர் கட்சியோட வாக்கு வங்கி பெரிய அளவில் வீக்கன் ஆகாம யங்ஸ்டர்ஸோட வந்து அங்கே ஸ்டிக் ஆகிருக்கிறாங்க. அப்போ நம்ம யங்ஸ்டர்ஸை குறி வச்சுன்னு நம்ம ரொம்ப ரொம்ப ஒர்க் பண்ண வேண்டிய தேவை இருக்குது அப்படிங்கிறத பண்ணதாக ஒரு தகவலையும் வந்து விகடனில் போட்டிருந்தாங்க. சீமானோட இந்த இயற்கை சார்ந்த மூவ்ஸு இது போன்ற விவகாரங்களை நீங்கள் எப்படி எவாலுவேட் பண்ணுறீங்க?
இல்லை இல்லை அதெல்லாம் அவருடைய அரசியல். அது வந்து பார்க்கறதுக்கு நல்லா இருக்குதே ஒழிய நடைமுறையில் அது எந்த அளவு ஒத்து வரும்னு எனக்கு தெரியல. இந்த இயற்கை வேளாண்மைன்னு போய் நாசமாக போச்சு இலங்கை. அந்த மாதிரி காலகாலமாக இருக்கிறத வந்து நீங்கள் ஒரு அட் ஒன் கோலை நீங்கள் வந்து தூக்கியெல்லாம் போட முடியாது. வாக்கு வங்கி அரசியலை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக அவரால் ஒன்றும் பெரிதாக வெற்றி பெற முடியாது. அடுத்த முறை எட்டு பர்சன்ட், இந்த முறை பத்து பர்சன்ட் வேணால் போகலாம், அல்லது எட்டு பர்சன்ட் ஆறு பர்சன்டாக கூட போகலாம். அது எப்படின்றது நமக்கு தெரியாது. மற்றபடி அவங்களால ஜெயிக்கலாம் முடியாது. வாக்கு வங்கி அரசியலில் இருக்கக்கூடியவர்கள் செய்யக்கூடாத, செய்ய துணியாத, கனவிலும் கருதாத பிழையை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார் சீமான். அது தனியாக நிற்பது என்பது. நீங்கள் வாக்கு வங்கி அரசியலுக்கு போனீங்கன்னா கூட்டணி தான். Modi, Stalin, Mamata Banerjee, X Y Z எல்லாருமே. இந்த அடிப்படை புரிதல், உண்மை, பேருண்மை அவருக்கு புலப்பட மறுக்கிறது. அது என்னன்னு அவரை தான் கேட்கணும். அதாவது திருக்குறளில் ஒரு ஒரு குறள் வரும். அந்த குறள் சரியாக எனக்கு ஞாபகம் இல்லை. அர்த்தம் என்னென்னா ப ப பலகற்றும் கல்லாதார்னு முடியும். அந்த அதாவது வந்து இந்த உலகத்தில் இருக்க எல்லா புஸ்தகத்தையும் நீ படித்தாலும் நடைமுறை வாழ்க்கை உனக்கு புரியலன்னா எந்த பிரயோஜனமும் இல்லைன்றது. அந்த மாதிரி வந்து இது ஒரு கேம், வாக்கு வங்கி அரசியல்ன்றது. அதுக்குள்ளே போனீங்கன்னா நீ அந்த ரூல்ஸ் படி தான் அதை ஆடணும். நான் அதுக்குள்ளே போயிட்டு அந்த ரூல்ஸ் படி ஆட மாட்டேன், ஏன் இஷ்டப்படி ஆடுவேன்னா தொடர்ந்து தோற்றுக்கிட்டே தான் இருப்பேன். இல்லை திராவிடர் கழகம் மாதிரி சமுதாய இயக்கமாக போயிடுங்க, அது தப்பு இல்லை. அது போக மாட்டேன், ஆனால் வாக்கு வங்கி அரசியலில் கூட்டணியும் போக மாட்டேன்னா நீங்கள் தொடர்ந்து தோல்விகளை தான் தழுவீர்கள். எத்தனை முறை நின்னாலும் தோல்வி தான் வரும். ஏன்னா யாருமே தனியாக ஜெயிச்சதில்லை. ஜெயலலிதாவும் ஜெயிச்சதில்லை. ரெண்டாயிரத்தி பதினாறில் கூட கூட்டு கூட்டு கட்சியெல்லாம் சேர்ந்து தான் நின்னாங்க. ரெட்டையில் நின்னுது, பட் குட்டி கட்சியெல்லாம் சேர்ந்து. அவ்வளோ பெரிய தலைவர் ஜெயலலிதா திமுகவை பத்து கட்சியை சேர்த்து தான் தோக்கடிச்சாங்க. எப்போ? ரெண்டாயிரத்தி ஒன்றில், ரெண்டாயிரத்தி பதினொன்றில். கலைஞர் எவ்வளோ பெரிய லீடரு, கலைஞர் எவ்வளோ பெரிய ஒரு ராட்சச அறிவாளி, அவர் எப்படி தோக்கடிச்சார் ஜெயலலிதாவை? நாற்பது கட்சியை சேர்த்து தான் தோக்கடிச்சார். இன்றைக்கி மோடி எப்படி முப்பத்தெட்டு கட்சியை சேர்த்து தான் மோடி இன்றைக்கி பிரதமர். எளிய உண்மை சீமானுக்கு புரியவில்லை. அவர்கள் தொடர்ந்து தோற்பார்கள்.
பலவிதமான கருத்துக்களை ரொம்ப பொறுமையாக பகிர்ந்து சந்திக்கிறேன்.
நன்றி.
நன்றி, மீண்டும் சந்திக்கலாம். வணக்கம்.